ஒவ்வொருவரையும் தனித்தனியே பெயரை இழித்து வாழ்த்த வேண்டும் என்ற ஆசை ஆனால் நேரம் நேரம் தாழ்ந்து காலத்தான் பறந்திருக்கிறோம் பலரும் நாளைய வேலைக்கு தயாராக வேண்டும் வீடு திரும்ப வேண்டும் இந்த நிகழ்வு பேரறிக்கு அண்ணாவின் பிறந்த நாள் பத்து பதினைந்து கருத்தறிவிப்பாளர்கள் தந்தை பெரியாரில் பிறந்த நாள் செப்டம்பர் செப்டம்பர் பதினாறு முன்னேற்ற கழகம் மூன்று வரலாற்று சிறப்பு குறைந்த ஆள்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் புத்தமிழறிஞர் கலைஞர் நீண்ட காலமாக முப்படும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருவதை நாம் அந்த வகையிலே அயலக நீர் பார்க்க மாநில செயலாளர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பு சகோதரன் அப்துல்லாமரை தலைமையின் கீழ் இயங்குகிற அவருடைய இப்படி இயங்குகிற அயரக அணியின் இங்கிலாந்து நாட்டின் அமைப்பாளராக செந்தில் குமார் அவர்கள் தலைமையிலே நீங்கள் அனைவரும் இயங்கி வருவது கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன் நேற்று நான் அவரிடத்திலே அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய படத்திற்கு மலர்த்தவும் தூங்குவோம் என்று கேட்ட போதுதான் ஒரு நிகழ்வாகவே ஒருங்கிணைக்க இருக்கிறோம் அதை நீங்கள் பங்கேற்க என்று எதிர்பாராத ஒரு வாய்ப்பு திடமென அறிவிக்கப்பட்ட நிலையிலே உரிய நேரத்திற்கு அறையில் ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு அதிர்வதன் பல்கலைக்கழகத்தில் செயற்பாட்டாளர்களோடு மாணவச் செயலர்களோடு ஒரு கலந்தாய்வு கூட்டம் இருந்தது அதை முடித்துக் கொண்டு அங்கிருந்து நாங்கள் கொஞ்ச தூரம் நடந்து யிலை பிடித்து இங்கே வந்து சேர நேரம் மணிக்கு என்று அறிவித்து ஏழரை மணிக்கு நான் தொடங்கியிருக்கிறேன் தயவுபோது பொருத்தர்களை பேசுகிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவியவர் பேரறிஞர் நான் அந்த மாமனிதர் பெரியாரின் தலைமை மாணாக்கர் இந்திய அரசியலில் ஒரு புதிய அணுகு உதவி கையாண்டு புரட்சிகரமான செயல் திட்டங்களை கொடுத்து நேரமாக இந்த அண்ணே குறையோடி கிடக்க அடிப்படையிலான கட்டமைப்பையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு ஆளுமையாக வட இந்திய தலைவர்களை எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய வகைகளே தென்னகத்திலிருந்து தோன்றிய ஒரு பேராளுமையாக பேரறிக்கிறேன் நான் ಗೌರವಾನ್ವಿತ ಸಾದರರೇ ಅಧ್ಯಕ್ಷರೇ ಯೂನಿಯನ್ ರಸೀವರಗಳಾಕೆ ಔರನಾಕಲ್ ತಮ್ಮ ಹೆಸರು ನೆನಿಸುತ್ತದೆ ಪ್ರಚಿಗರಮಾನ ರಸೀವರಕ್ಕೆ ಅರಮನೆ ಅಂದ್ರೆ ಒಗೆ ಬೆಳಿಗಾಟಕ್ಕೆ ಒಡೆಯಲೇ ನಮಸ್ಕಾರ தெரியாதவேதரரசேரி நம்பிக்கை இல்லாத அரசியல் பதவிகளில் ஈடுபடல்லவர் அவர் பதவிகள் பரிசை పరిదాగే నిమిరునన్ అవినీతి కరియాగే నిమిరునల్ కాంగ్రెస్ கட்சியை அவரත కొన்திருக்கబడేది மிக உயர்ந்த பதவிக்கு அவரால் வந்திருக்க முடியும் காங்கிரசின் சார்பிலேயே அவரால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர்ந்திருக்க முடியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைமை இருக்கக்கூடிய அளவுக்கு காந்தியடிகளின் நம்பிக்கையை தரக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த राष्ट्रीय தலைவர்ராக வலிమిక அரசிய தலைவர்ராகapore விளங்கியது ஆனால் அவர் கட்சி பதவியையோ அரசியல் அதிகாரத்தையோ ஒரு பொருட்டாக மதிதில்லை தரகர் குமார்வுக்கு வரவில்லை என்றதை உணர்ந்த மகான் அதனால்தான் காங்கிரசை விற்பனை வெளியேறி காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த சனாதன சக்திகளை கடுமையாக விமர்சித்தவர் சாதி ஒழிய வேண்டும் என்பதை தனது இறுதி பெரியாரை கடவுள் மறுப்பாளர் என்றும் ஆர்ப்பு எதிர்ப்பாளர் என்றும் மட்டுமே பலர் அறிந்திருக்கிறார் அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பிரையோடி கிடக்கிற இந்திய சமூக கட்டமைப்பின் நிலவுகிற தொடர்பின் அடிப்படையிலான உயர்ந்து தாழ்வு என்ற மிக மோசமான உலகியலை தகர்த்த வேண்டும் இந்த சமூக கட்டமைப்பை புரட்டி போட வேண்டும் புரட்சி செய்ய வேண்டும் என்று விரும்பி அதன் அடிப்படையில் அவர் பதி இயக்கம் கண்டார் சுயமரியாதை இயக்கம் கண்டார் இது சாதாரணமான ஒரு முடிவல்ல குடும்பத்திலே பிறந்தவர் தான் பொருளாதார உள்ள ஒரு குடும்பத்திலே தான் ஒரு நல்ல சமூக அந்தஸ்து உள்ள ஒரு சமூகத்தில் பிறந்தவர் தான் அவருடைய தந்தையும் சரி அவரும் சரி அறந்து பெற்ற அளவிலே வெகுமக்களின் மதிப்புறவர்களாக வாழ்ந்தவர்கள் அந்த சொத்து சுகத்தை மட்டுமே அவருக்கு எளிதாக இணையிருந்தால் சராசரி மனிதனாக வாழ்க்கை மிகப்பெரிய அளவிலே சுவைத்து இருப்பார் நுகர்ந்து இருப்பார் அல்லது அந்த சொத்து அதிகாரம் அதை பயன்படுத்தி அவற்றை பயன்படுத்தி அரசியல் கட்சியில் தன்னுடைய செல்வாக்கை மேலும் வளர்த்திருப்பார் வலுப்பெற்றிருப்பார் அதிகாரத்தையும் அவர் தொடர்ந்து அதிகாரத்தை பெற்று தக்க ஆனால் மனிதர் பொது வாழ்க்கை என்றால் அதிகாரம் அதுவும் ஆட்சி அதிகாரம் என்றுதான் பெரும்பாலும் விழுக்காடு விரும்புகிற உலகம் எல்லோருமான எல்லோருக்குமான லட்சியமாக நான் பார்ப்பேன் ஆனால் அரசியல் கட்சியில் இருந்த ஒருவர் அதிகாரத்தை புகர முடியும் என்ற வாய்ப்பை பெற்றிருந்த ஒருவர் ஆட்சி அதிகாரத்தில் அந்த அதிகார பீடத்தில் அமர முடியும் என்பதற்கான வாய்ப்பு பெற்றிருந்த ஒருவர் தட்டிவிட்டார் நான் எளிய மக்களின் விடுதலைக்காக என்னை ஒப்படைக்கிறேன் என்று களமிறக்கம் அவர் முடிவெடுத்த இந்த சூழல் அவர் முடிவெடுத்த துணிச்சல் மிக ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய மிக மிக நுட்பமான ஒரு துணை அவர் ஏன் அந்த முடிவை எடுக்க வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கரின் தனியாரை நாம் ஒப்பீடு செய்து பார்த்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரை போல ஒரு பொருளாதார வசதி படைப்பு குடும்பத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரை போல ஒரு சமூக அந்தஸ்து உள்ள அதாவது தீண்டப்படாத சமூகம் என்று சொல்லத்தக்க வரைகளே உள்ள ஒரு குடும்பத்தில் பறந்தவர் அவர்கள் உள்ள குடும்பத்தில் பறக்கவில்லை தீண்டப்படாத சமூகம் என்று அறியப்பட்ட ஒரு குடும்பத்திலே பறந்த